பார்த்தீங்கன்னா எப்படா திங்கக்கிழமை வரும், திங்கக்கிழமை எப்படா சீக்கிரம் விடிகுன்னு சொல்லி ஞாயிற்றுக்கிழமை கணாக்கட்டிட்டே பார்த்துருப்பாங்க. அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவங்களுக்கோசரம் இல்லைங்க, பக்கத்தோட்டக்காரன்ட்ட எப்படி இருந்தாலும் கந்துக்காரன் வந்து கற்று கத்துன்னு கத்திக்கிட்டு இருப்பான். அதை பார்த்து திங்கக்கிழமை இந்த வாரமே சந்தோஷமாக இருக்கலாம் அவன் திட்டு வாங்குறத பார்த்துட்டு அப்படின்னு சொல்லி சில பல கேரக்டர் இருப்பாங்க. ஆனால் எங்கள் ஏரியாவில் அதே மாதிரி கூத்து தாங்க நடந்து போச்சு இன்னைக்கு காலையில். அதாவது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலையில் விடிஞ்சது கரெக்டாக கந்துக்காரர் பார்த்தீங்கன்னா எழுப்புறதே அவர் தான். தம்பி ரமேஷ ரமேஷன்னு கூப்பிட்டாங்க. இவர் பார்த்தீங்கன்னா நல்லா நேற்று பூரா சரக்கு அடித்து மட்டையாகி போட்டு கந்துக்காரர் வந்தோடனே பார்த்தீங்கன்னா துண்டை போத்திக்கிட்டு சொல்லுங்க சாமி அப்படின்ட்டு நடுங்கினபடியே வந்தார். ஏன்டா என்னாச்சு, உடம்பு சரியில்லையாக்கா? ஆமாண்ணா, என்னென்ன பண்ணுறது, வேலையும் இல்லை உடம்புக்கும் சரியில்லை அப்படின்னாரு. எங்க நேற்று நைட்டெல்லாம் ஒயின் ஷாப்பில் சும்மா அந்த ஆட்டம் ஆடிட்டு இருந்த அப்படின்னாரா. இவர் த மூஞ்சே இல்லைங்க, தலையை குனிஞ்சிக்கிட்டாரு. ஏன் கவுண்டர் நீங்கள் வேற, நானே காசு இல்லாமல் சுற்றிட்டு இருக்கிறேன், என்ன நாடகம் பயிர் நடிச்சிட்டு இருக்கிறியாடா? ஆ வாரம் கண்டா உனக்கு வார திங்கக்கிழமையான மட்டும் தான் உடம்பு சரியில்லாமல் போகுமா? மூடிக்கிட்டு பணத்தை எடுத்து வைதான்னு காலங்காத்தாலேயே நாலு நாலு வாழ்த்து வாழ்த்தி விட்டு பயப்பில்ல. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது, போய் தொலை, உங்ககிட்ட காசை கொடுத்ததுக்கு என்னை செருப்பில் அடிக்கிறேன்டான்னு சொல்லிட்டு பாவம் கந்துக்காரு புலம்பிட்டு வீட்டுக்கு போயிட்டாருங்க.